அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு adi perkku, ஆடி 18ஆம் பேர். இந்த விழாவை நம்ம எப்படி வீட்டில் வழிபாடு செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ஆத்தங்கரை குளத்தங்கரையில் தான் அந்த காலத்தில் செய்வாங்க. எல்லாராலையும் இப்போ இருக்கிற நிலமையில ஆத்தங்கரை குளத்தங்கரைக்கு செல்ல முடியாது. வீட்டிலேயே எப்படி எளிமையான முறையில் பூஜை செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிள்ளையாரை நம்ம எப்போதும் வணங்கிப்போம். விளக்கேற்றி வச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு 2 அருகம்புல்லாவது அன்றைய தினத்தில் வைத்து வழிபாடு செஞ்சுறது ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆடி பெருக்குன்னாலே நமக்கு தண்ணியை வந்து நமக்கு நீர் வந்து நமக்கு விவசாயத்துக்கு முழுமையாக கிடைக்கணும். நீர் விவசாயத்துக்கு முழுமையாக கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு செப்பு பாத்திரம் இல்லைன்னா மண் பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அந்த தண்ணியில் மஞ்சள் குங்குமம் மலர் சேர்த்துட்டு அதையும் வழிபாட்டுக்கு வச்சுருங்க. ஏன்னா நம்ம நீரை தான் இன்றைக்கி நம்ம வணங்க போகிறோம். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி விநாயகரை வணங்கிட்டு இந்த ஆடிப்பெருக்கு நமக்கு மட்டும் இல்லாமல் விவசாயம் நல்லபடியாக செழிக்கணும், விவசாயிங்க நல்லா இருக்கணும். விவசாயிகள் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த வழிபாடு. நமக்கு முடிஞ்ச பழங்களை நம்ம இந்த வழிபாட்டில் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கணும். நமக்கு வெத்தலை பாக்கு பூப்பழம் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த இதில் வச்சுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், பூ இதையும் நம்ம ஒரு தட்டில் வச்சுப்போம். ஏன்னா காவேரி அன்னையை வந்து நம்ம வந்து வணங்குறதுக்காகவும் அவங்கள வரவேற்கிறதுக்காகவும் இந்த மஞ்சள் குங்குமம் இந்த ப்ளவுஸ் துணியை வச்சு அவங்கள வரவேற்கிறோம். நீரை பக்கத்துலேயே வச்சுட்டு தான் இந்த வழிபாடு நம்ம செய்யணும். இல்லைன்னா கிணத்தடியிலையும் இந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். முதல்ல காவேரி அன்னையை வரவேற்றுட்டு நம்ம வீட்டில் அன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தரலாம். முதல் பொருளாக உப்பை வாங்கிக்கணும். அந்த உப்பு பாக்கெட்டை பிரித்து ஒரு ஒரு கையாக எடுத்து அந்த மண் பாத்திரத்தில் சேர்க்கும்போது எங்களுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லார் வாழ்க்கையும் வந்து ரொம்ப சௌகரியமாக சந்தோஷமாக இருக்கணும், அதே போல் எங்கள் வீட்டில் செல்வ வளம், நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாமே நிறைஞ்சிருக்கணும்னு நினச்சி மனசார வேண்டிட்டு அந்த உப்பை நிறச்சிட்டு ஒரு 50 கிராம் அளவு விரலி மஞ்சள் வாங்கிக்கோங்க. அதையும் வாங்கி அதே போல் நமக்கு தேவையான அனைத்து வேண்டுதல்களையும் ஒரு ஒரு மஞ்சளாக எடுத்து அந்த உப்பு மேலே வச்சுட்டு சிறிது குங்குமத்தையும் அது மேலே சேர்த்துருங்க. இது போல் செய்கிறதுனால நமக்கு வேண்டிய அனைத்து விதமான சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். வசதி படைச்சதுன்னா 1 கிராம் வெள்ளி நாணயமாவது வாங்கிக்கோங்க. 1 கிராம் வெள்ளி வெறும் 89 ரூபாய் தான், அது வாங்கிக்கோங்க. முடிஞ்சதுன்னா ஒரு அரை கிராம் இல்லைன்னா 1/4 கிராம் நம்ம வந்து நகையும் வாங்கிக்கலாம். அடுத்த விஷயமா நம்ம வந்து நவதானியம் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அந்த நவதானியத்தை ஒரு சின்ன மண் தொட்டியோ இல்லைன்னா வீட்டில் மண் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சமாக போட்டு அன்னைக்கு முளைக்க வைங்க.
ஏன்னா அன்னைக்கு முளைக்க வைக்கிறது ஆடி பட்டத்தில் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. நம்ம அன்னைக்கு விதைக்கிற விதை வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வளரும். அந்த விதை எப்படி நல்லா முளைக்குதோ நம்ம குடும்பமும் நல்லபடியாக செழிப்பாக வளரும். அதுக்கடுத்து மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க. புது மஞ்சள் கயிறை எடுத்து இந்த மஞ்சள் கயிறை வந்து இப்போ நம்ம வந்து அம்மனுக்கு வந்து நம்ம கழுத்தில் கட்டி விட போகிறோம். ஏன்னா நம்மளும் தாலி பிரித்து மாற்ற போகிறோம் அன்னைக்கு தினம். அந்த நேரமும் பார்த்துடலாம். அதே போல் அம்மனோட படத்துக்கும் தாலி கயிறு மாற்றிட்டு அதில் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நூல் கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறுலையும் நல்லா மஞ்சள் தடவிக்கங்க. கல்யாணமாகாத ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து பெண்கள் வந்து இடது கையிலையும் ஆண்கள் வந்து வலது கையிலையும் கட்டணும். பெண்கள் வந்து கையிலையும் கழுத்துலையும் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து அம்மன் கழுத்தில் வந்து அம்மன் படத்தில் வந்து பழைய கயிறு போட்டிருக்கேன். அந்த கயிறை எடுத்துட்டு இப்போ புது கயிறு நான் போட போகிறேன். இந்த கயிறு காரடையான் நோன்பு அன்னைக்கு தாயாருக்கு போட்ட கயிறு. இந்த கயிறை எடுத்துட்டு நம்ம இந்த கயிறில் இப்போ நம்ம மாங்கல்யத்தை நம்ம மாற்றிட்டோன்னா நமக்கு வந்து தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நமக்கு மாங்கல்யம் நிலச்சிருக்கும். நமக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் பிறக்கும். அதனால் இந்த கயிறை நம்ம எப்போதும் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தாயாருக்கு புது கயிறை அவங்களோட படத்துக்கு நம்ம மாட்டி விடலாம். இப்போ பாருங்கள், அந்த புது கயிறில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ வந்து தாயாரோட படத்துக்கு போடுவோம். அதே போல் நமக்கு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் தாயாரோட படத்தில் இருக்க அந்த கயிறுக்கு வந்து அதில் மஞ்சள் இருக்குல்ல, அதுலேயும் நம்ம எப்போதும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூவும் அதில் வைக்கும்போது நமக்கு ரொம்ப நல்லது, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், காமாட்சி அம்மனுக்கு புது தாலி கயிறு அணிவிச்சிருக்கேன். அதை நேராக வச்சுட்டு அவங்க அந்த மாங்கல்யத்துக்கும் நம்ம வந்து இப்போ வந்து பூ வச்சிடணும். மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கடுத்து ஒரு பூ வச்சிருங்க அந்த கயிறில். முக்கியமாக இந்த 3 பொருளை வாங்கிருங்க. அப்புறம் நம்ம தாலி கயிறு மாற்றுறதுக்கான நல்ல நேரம் பார்த்துடலாம். அன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால காலை 7:45லேருந்து 8:45 மணி வரைக்கும் நல்ல நேரம். அந்த நேரத்தில் மாற்றிக்கங்க. மாலை நேரத்தில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும் நல்ல நேரம். அந்த நேரத்தில் மாற்றிக்கணும். திருமணமாகாத கன்னிப்பெண்கள் ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்களும் மனதார வேண்டிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக எங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு மனசார வேண்டிட்டு இந்த கயிறை பெண்கள் இடது கையிலையும் கழுத்துலையும் கட்டிக்கங்க. ஆண்கள் வலது கையிலையும் கட்டிக்கங்க. மூணாவது நாள் இந்த கயித்தை நம்ம வந்து கலட்டிட்டு தண்ணியில் விட்டுறலாம். அவ்வளோதான். இன்றைய ஒரு நாள் செய்கிற இந்த வழிபாடு, நம்ம வீட்டுக்கு வாங்கி வர்ற இந்த பொருட்கள் ஆண்டு முழுவதும் நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து சிறப்பாக அமையும். நமக்கு இன்று தொட்டு வருடம் முழுவதுமே நமக்கு வந்து ஏறு முகமாகவும் ஏற்றமும் காணக்கூடிய இந்த திருநாளை வந்து எல்லாருமே வீட்டில் வணங்கி வழிபாடு செய்யுங்க. காவேரி அன்னையை வரவேற்கிறதோட மட்டும் இல்லாமல் விவசாயமும் செழிக்கணும், விவசாயிகளும் நல்லா இருக்கணும்னு மனதார வேண்டிக்கங்க. ஒரு சின்ன செடி வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு செடி வளர்க்கும் போது தான் தெரியுது. இப்போ விவசாயிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இப்போ தான் புரியுது. அதனால விவசாயிகளும் விவசாயமும் என்றென்றும் நல்லா இருக்கணும். விவசாயம் நல்லா இருந்தால் தான் நாமும் நல்லா இருப்போம், நம்மளோட நாடும் நல்லா இருக்கும். அதனால விவசாயிகளுக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஆடிப்பெருக்கு திருநாள் வாழ்த்துக்கள்.